So hey guys, welcome to mister Manpulu. இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா K P S nursery garden தான். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மூணு வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் கார்டன் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தென்னங்கன்று, அது எல்லாமே போட்டிருப்போம்.
ம்
அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மல்லிப்பூவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நம்ம அண்ணனே தான் வந்து மல்லிப்பூ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு இன்றைக்கும்.
ஆ மல்லிகைப்பூவில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஓகேங்களா? இந்த மல்லிகைப்பூ மட்டும் இல்லைங்க. ஓகேங்களா? இப்போ நான் சொல்ல போகிற மல்லிகைப்பூ எல்லாமே இந்த வீடியோவில் காட்ட போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு தோட்டத்துக்கு வைக்கக்கூடிய மேக்ஸிமம் விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்துக்கு வந்து விவசாயிகள் பண்ணுறதுக்கு, ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பூ மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா எல்லா வகையான பூ இப்போ சேல்ஸுக்கு வந்துருச்சு. அந்த பூக்கள் எல்லா செடியும் நம்மக்கிட்ட கிடைக்கும். ஓகேங்களா? மிக மிக குறைந்த விலையில் தான் கிடைக்கும். ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பிளான்ட் இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி ஆகுது, ஜாதி மல்லி, குண்டு மல்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா லப்பர் காக்கட்டான். இதெல்லாம் லப்பர் காக்கட்டான் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. தேடவே தேவையில்லைங்க. நம்ம நர்சரிக்கு வந்தால் எடுத்துகிட்டு போகலாம். அது மாதிரி வெள்ளை காக்கட்டான், கலர் காக்கட்டான், கலர் ஜாதி மல்லி, இந்த மாதிரி எக்கச்சக்கமான. அதே மாதிரி நந்தி ஓட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ரகம் இருக்குது. ஓகே, சிங்கிள், அப்புறம் மொட்டை வெடிக்காத நந்தி ஓட்டம், இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் இருக்குது. அப்புறம் கீப் வெரைட்டி, மனோரஞ்சிதம், இந்த செண்பகப்பூ, இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் பூ கலெக்ஷன் இருக்குங்க. இப்போ பார்க்க போகிறோம் ஒரு முப்பது நாற்பது கலெக்ஷன் பார்க்க போகிறோங்க பூ ரகத்தில். வீடியோ பார்த்துட்டே வாங்க, ஒன் பை ஒன் நாங்கள் சொல்ல போகிறோங்க.
ஸோ எனக்கும் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் தெரியாது.
ஆ
நானும் எத்தனை வந்து புதுசாக பார்க்க கற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு நானும் பார்க்குறேன். ஸோ அண்ணன் தான் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாரு. ஸோ அப்படியே வந்து வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்
ஸோ இது வந்து என்னன்னா மல்லி,
இது வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி. ஓகேங்களா? இதுக்கு வந்து நிறைய பேர் ஆ இதுக்கு வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க.
பச்சை மல்லியா?
இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா பச்சை மல்லி, ஊசி மல்லி, சன்ன மல்லி, பச்சை காம்பு முல்லை, இந்த மாதிரி முல்லைப்பூ, இந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க.
ம்
இதில் பேர் வந்து இத்தனை பேர் இருக்குது.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? இதிலே ரெண்டு டைப்ஸ் இருக்குது.
ஓகே,
ஒன்று பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இருக்குது பச்சை மல்லி, சன்ன மல்லி, ஊசி மல்லி, இந்த பேர். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து ஆம்பூர் மல்லின்னு இருக்கும். இந்த ஆம்பூர் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா குண்டு குண்டாக வரும் பூவு.
ஆம்பூர் மல்லி. ஆ
இது எல்லாமே பச்சை மல்லி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காம்பே நீட்டமாக இருக்கும். ஓகேங்களா?
ஸோ அப்படியே நீங்கள் கேமராவில் பார்க்கலாம்.
பச்சை கலரில் இருக்குதுங்களா? முக்கே பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். ஓகேங்களா? மொட்டு காம்பு வந்து பச்சை கலர் இருக்கும், மேலே பார்த்தீங்கன்னா பச்சை கலர் இருக்கும்.
ஸோ இங்கே பாருங்கள், இங்கே.
பூ வெடித்தா தான் உங்களுக்கு ஒயிட் கலர் வரும். அந்த பூ பறிச்சு பூ பாருங்க வெடிச்சுனுக்குதா, அது ஒயிட் கலரில் வெடிச்சிடும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. ம்
ஓகேங்களா? மேக்ஸிமம் பூ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா, அறுபது ரூபா, எண்பது ரூபா அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்.
ம்
அப்போ இப்போ தான் போய் ஆயுத பூஜை நெருங்கிச்சுன்னா இன்னும் எக்கச்சக்கமாக ரேட் போகும். ஓகேங்களா?
ஓகேண்ணா.
இப்போ தோட்டத்துக்கு வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் வருவாங்க. மேக்ஸிமம் வந்து இந்த தருமபுரியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. நாமக்கல், திருச்செங்கோடு, இந்த பக்கம் வெளியில் எல்லா ஊரும் கரூர், திருச்சியிலேருந்து வந்து வாங்கிட்டு போகிறாங்க. முல்லைப்பூ கன்று வேணுமா பார்த்தீங்கன்னா ஒரு வருஷ கன்று. செடியோட சைஸ் பாருங்கள், இது பிடிச்சிக்காங்க.
இது வந்து ஒரு வருஷ கணக்கா?
இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய செடி இருக்குன்னு பாருங்க. எல்லாமே பூக்குள்ளாடி கிடைக்கும். நல்லா பெரிய பெரிய செடி.
ஓகேண்ணா.
நிறைய பேர் சின்ன செடியெல்லாம் கேட்பாங்க. சின்ன செடி வச்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய டேமேஜ். ஒரு நூறு செடி வாங்கினீங்கன்னா வச்சுக்கோங்க, ஒரு இருபது செடி தான் பொழைக்கும். இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ எவ்வளோ பெரிய செடி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ கொத்து கொத்தாக வைக்கும்.
ம்
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வந்து ஒரு ஏக்கராக்கு எவ்வளோ வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஏழு கேப் போட்டு வைக்கிறாங்க. ஓகே, ஆனால் ஏழு ஏழுக்கு நீங்கள் வந்து ஒரு செடி பூ இருக்குன்னா டெய்லி பூ அறுக்கிறதுக்கு ஆட்கள் தேவைப்படும் நிறையா.
ஏழுக்கு ஏழு கேப்பு. ஓகேண்ணா.
டெய்லி ஆனால் லாபம் தான்.
அந்த அந்தளவு ஒரு
மாதத்தில் இந்த ஆ இது ஒரு நூறு செடி வச்சிட்டிங்கன்னா மாதத்துக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் டு முப்பதாயிரம் ரூபாய் நம்ம சம்பாதிக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
முப்பதாயிரத்துக்கு மேலேயும் சம்பாதிக்கலாம். பூ மார்க்கெட் ரேட்டை பொறுத்து மேக்ஸிமம் இருபதாயிரம் டு முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம் மாதத்தில். இந்த செடிகளை பொறுத்து கொத்து கொத்தாக வைக்கிறது. இது பேர் தான் பச்சை முல்லை, பச்சை காம்பு முல்லைன்னு சொல்லுவாங்க, ஊசி முல்லைன்னு சொல்லுவாங்க. செடிகள் எல்லாமே பாருங்கள், இது எல்லாமே செடி தான் உங்களுக்கு. இது ஃபுல்லாகவே இருக்குது.
ஸோ இது எல்லாமே ஒரே இதுதானா?
இங்கே பாருங்கள், இது மட்டும் இல்லைங்க, இதே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து ஒரு ஐம்பதாயிரம் செடிக்கு மேலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் எல்லாமே இதுதான். எல்லாமே பூக்களோடி சூப்பராகவே இருக்கும்.
ம். ஓகேண்ணா.
இங்கே பாருங்கள், எல்லாமே கொத்து கொத்தாக பூவோடி எவ்வளோ எவ்வளோ சைஸில் இருக்குன்னு பாருங்கள். பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே நீங்கள் வச்சே உங்களுக்கு அடுத்து ரெண்டாவது மாதத்துலேருந்து நீங்கள் பூக்கள் பறிக்கலாம். இல்லை ரொம்ப சின்ன செடி வாங்கினீங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகும். இது ஒரு வருஷம் ஏஜ்டு பிளான்ட். ஓகேங்களா? இது பேர் தான் பச்சை முல்லை. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக கொத்தாக இருக்குது. இந்த பூக்களை வேணுமா ஆனால் நீங்கள் நர்சரியில் வந்து டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம்.
ஓகேங்களா?
ஸோ அப்படியே கேமராவில் உங்களால் பார்க்க முடியும்.
இங்கே பாருங்கள்,
ஸோ பாருங்கள், இது எந்த அளவு நல்லாயிருக்கு, நல்லா கொத்தா நல்லா அழகாக இருக்குது.
எல்லாருமே மேக்ஸிமம் mallipu, இது mallipu தான் விரும்பி வாங்குவாங்க. இது பச்சை மல்லி.
ம்.
வாங்க அடுத்தது போகலாம்.
ஓகேண்ணா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரப்பர் காக்கட்டானா?
ஆ லப்பர் காக்கட்டான்.
ரப்பர் காக்கட்டான்.
ஆ
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பூவை மல்லிப்பூவானே எனக்கு டவுட்டாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குது உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ தான் வந்து நானே இதை பார்க்குறேன். ஸோ அண்ணா வந்து பார்த்திங்கன்னா புது வெரைட்டி.
இது புது வெரைட்டி தான் இப்போ வந்துருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஒன் இயராக இந்த பூக்கள் வந்துட்டு இருக்குது. இது பூ காம்பு பார்த்தீங்கன்னா எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்கள்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
காம்பு லென்த்தாக இருக்கும், பூவோட சைஸு லென்த்தாக இருக்கும்.
ம். ஆமாம், காம்பு கூட பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மொட்டை எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இதுலேயும் தெரியும், இதுலேயும் தெரியும். ஓகே, ஆனால் மொட்டு நல்லா பெருசாக இருக்குது. ஏன் இதை வந்து லப்பர் காக்கட்டானா, இப்போ நார்மல் காக்கட்டான் பார்த்தீங்கன்னா ஒரே நல்ல பூ மலர்ந்துடும்.
ஓகேண்ணா.
இது வந்து நாலு அஞ்சு நாள்னாலும் பூ இப்படியே இருக்கும், வெடிக்கவே வெடிக்காது பூ பூ. ஆ இப்போ நாம் இன்றைக்கி ஏதோ வெளியூருக்கு போயிட்டுங்க, அப்படி இன்றைக்கி பூ அறுக்க முடியலன்னா நாளைக்கு அறுத்து போட்டுக்கலாம்.
வெடிக்காதா?
இல்லை அஞ்சு நாளைக்கு வேலை இருந்தால் கூட அடுத்த நாள் அறுத்து போட்டுக்கலாம். அது பேர் தான் லப்பர் காக்கட்டான். இது மார்க்கெட் நல்ல ரேட் போகுதுங்க. ஓகே, ஆனால் இது ரொம்ப ரொம்ப ரேர் தான் அந்த வெரைட்டி.
ஸோ ஓகே.
இப்போ செடி கிடைக்கிறது நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் வேணாலும் இருக்குது. ஓகே, ரெண்டாயிரம் செடி கிட்டே இருக்குது.
ஸோ
சூப்பராக இருக்குது லப்பர் காக்கட்டானை பொறுத்தவரை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நார்மல் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் மூணு டைப்ஸ் ஆஃப் காக்கனா இருக்குது. அடுத்து காக்கட்டான் நம்ம காட்டலாம். இது லப்பர் காக்கட்டான். உங்களுக்கு செடியோட இலையை பார்த்தே கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த லப்பர் காக்கட்டா இலையை பார்த்தீங்கன்னா நல்லா கூசு கூசாக வரும் கொனையில். இங்கே பாருங்கள், செடிகள் எல்லாமே அந்த அளவுக்கு இருக்குன்னு. பூவோட சைஸ் நல்லா வரும். பூ ரேட் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா குறையாது போதுங்க. ஓகே, ஆனால் நூறுரூபா நூற்றம்பது ரூபா அப்படி ஒரு கிலோ போகுது. இந்த செடிகள் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இரநூறு செடியோ இல்லை முந்நூறு ஐநூறு செடி வைக்கும்போது மாதத்துக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாதிக்கலாம் இது இந்த பூக்களை பொறுத்த வரைக்கும்.
ஓகேண்ணா.
வாங்க அடுத்தது போகலாம்.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் காக்கட்டான். ஸோ இது வந்து அண்ணன் வந்து சொல்லுவார், சொல்லுங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை காக்கட்டான்னு சொல்லுவாங்க. இதுவும் தோட்டத்தில் வைக்கிறது தான். ஆனால் பூக்கள் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் வெடிச்சிரும். பூவோட சைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக குண்டு குண்டாக வரும். ஓகே, ஆனால் அந்த நம்ம நான் லப்பர் காக்கட்டா பார்த்தீங்கன்னா அந்த காம்போட கொஞ்சம் காம்பு கொஞ்சம் கம்மியாக வரும், பூவோட சைஸு கம்மியாக வரும்.
ம். ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஆனால் ஆ இது டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
இலை கூட அந்த செடியோட இதுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
அந்த இலையை பார்த்தா பெருசாக வரும், அது க்ரீனிஷே வரும், இது க்ரீனிஷே வேறு வரும்.
ஆ. ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகே, ஆனால் கொத்து கொத்தா இந்த மாதிரி தான். ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வைக்கிறது தான். மேக்ஸிமம் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இது கிலோ பார்த்தீங்கன்னா நூறுரூவா அறுபது ரூபா எண்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குது. அது சீசனை பொறுத்து மாறும்.
சரி ஓகே.
இதுவும் இந்த தோட்டத்தில் வைக்கக்கூடிய காக்கட்டா மல்லி தான். இந்த மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. உங்களுக்கு நூறு செடி வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை ஆயிரம் செடி வாங்கிக்கலாம்னு பாருங்க.
ஸோ அப்படியே கீழே காமி.
செடியோட சைஸ் பார்த்தீங்கன்னா அந்த சைஸ் தான், ஒரு அடி இருக்கும் மேக்ஸிமம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அடி இது மாதிரி இருக்கும். நிறைய செடிகள் இருக்குது. உங்களுக்கு நூறு செடி வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஆயிரம் செடி வேணாலும் எடுத்துக்கலாம். மிக மிக குறைந்த விலை தான்.
வாங்க அடுத்தது போகலாம்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மூணு பார்த்தோம் இல்லையா, அதை விட பார்த்திங்கன்னா இதோட இலை ப- ரொம்பவே பெருசாக இருக்குது. ரப்பர் காக்கட்டானோட இலையோட பார்த்திங்கன்னா அது ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ இது என்னென்ன ப்ரீடு, இது இது பேர் என்ன?
இது பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்தியாவட்டம். நந்தியாவட்டத்திலே ஆ நந்தியாவட்டத்திலே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
நந்திய ஓட்டம்.
ஓகேங்களா?
ஓகேண்ணா.
சிங்கிள், அதுக்கான சக்கரை நந்தியாவட்டம்னுவாங்க, அதுக்கான பார்த்தீங்கன்னா அடுக்கு நந்தியாவட்டம்னுவாங்க.
ம்.
இது பார்த்தீங்கன்னா முட்டை வெடிக்காது. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ நாள் ஆனாலும் பூ வெடி வெடிக்காது.
ஓகேண்ணா.
குண்டுமல்லி பூ மாதிரி இப்படியே இருக்கும். இந்த கல்யாணத்துக்கு மொட்டை பூவெலாம் வைப்பாங்கல்ல, இந்த கல்யாணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சேரீக்கு தகுந்த மாதிரி மொட்டை பூ வைப்பாங்க.
ம்.
இல்லை நம்ம ட்ரெஸ்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த மொட்டை பூ வச்சு சு சுற்றுவாங்க. ஓகேங்களா? இது கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூபா அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகேங்களா?
ஓகேண்ணா.
ஏன்னா இது அஞ்சு நாள் ஆனால் நீங்கள் அடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாலும் அப்படியே இருக்கும். இந்த செடியிலே இருந்தாலும் பூ வெடிக்காது. ஓகேங்களா? இந்த செடிகள் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க, நம்மக்கிட்ட இருக்கும். செடியோட சைஸ் எல்லாமே பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்மக்கிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும், ஒரு அடிக்கு மேலே இருக்குது செடி. நல்லாவே நிறையவே இருக்குது. நிறைய மொட்டுகள் வைக்கும். ஒரு செடி இருந்தால் பொ பொத்தலாட்டம் நிறைய மொட்டு வரும்.
ஓகேண்ணா.
ஒரு நாள் ஒரு ஒரு செடிக்கு பார்த்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அந்த மாதிரி இருக்கலாம்.
ம்.
இதுவும் நல்ல மார்க்கெட் தான். இது மார்க்கெட்டில் மேக்ஸிமம் தோட்டத்தை வைக்கிறோம் வைக்கலாம். இந்த மாதிரி எல்லா ரகமும் தோட்டம் வச்சிருந்தாவே போதுங்க, சம்பாதிக்கலாம், நல்லாவே சம்பாதிக்கலாம் விவசாயிங்க.
ஓகே.
வாங்க அடுத்தது போகலாம்.
இது என்னண்ணா பூ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சின்னதாக இருக்குது, இலையை விட சின்னதாகவே இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரோ ரோஜா நந்தியாவட்டம்னு சொல்லுவாங்க.
ரோஜா நந்தி ஓட்டம் அதோட ப்ரீடேவா இது?
இல்லைன்னா அடுக்கு ஆ ஆ அதோட பிரீடை தான் நந்தியாவட்டத்தில் இது மாதிரி டைப்ஸு, இது ஒரு டைப்ஸு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஓகேங்களா? இது அடுக்கு நந்தியாவட்டம்னு சொல்லுவாங்க. ஒரு ரோ ரோஸ் மாதிரி வரும்.
ஸோ
கண்ணு குளிர்ச்சிக்கு வைப்பாங்க. இப்போலாம் கண்ணு நிறைய பேர் வந்து நம்ம கண்ணாடியெல்லாம் போடுறாங்க. நான் கூட கண்ணாடி போட்டிருக்கேன்.
ஆ
கண்ணு சூட்டை குறைக்கும் கூட நந்தியாவட்டம்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த பூவை எடுத்து கண்ணு மேலே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் படுத்திருந்தாவே போதும், கண்ணில் இருக்கிற சூட்டெல்லாம் அப்படியே உறிஞ்சி எடுத்துரும் அந்த பூ, அது சொல்லுவாங்க.
ஓகேண்ணா. அந்தளவு மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்கா?
ஆ மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் கோயில் வைப்பாங்க பூஜைக்கு, வீட்டில் முன்னாடி வச்சுருப்பாங்க. நல்லா ரோஸ் மாதிரி நல்லா குண்டு குண்டாக பூக்கும். அடுக்கு நந்தியாவட்டம் இது. ஓகேங்களா? இது தொட்டியில் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் நம்ம காட்டுற எல்லா செடியும் பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியே வச்சுக்கலாம். இல்லை நிலத்துல வைக்கணும் கூட வச்சுக்கலாம். ஒரு சின்ன தொட்டி, ஒரு சின்ன இடம் வீட்டு மேலே இருந்தாவே போதுங்க. சாமிக்கு நல்லா உகந்த பூன்னு சொல்லுவாங்க இதெல்லாம். அந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம்.
ஓகேண்ணா.
ஓகேங்களா? இந்த நந்தி வட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையவே இருக்குது செடிகள் உங்களுக்கு. ஓகேங்களா?
ஸோ உங்களுக்கு நீங்களே பார்க்க முடியும். உங்களுக்கு வேணும்னா கூட kps அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆ ஆ ஆ இல்லை நேரடியாக கூட நம்ம நர்சரிக்கு வந்து வாங்கிட்டு போகலாம்.
ஓகேண்ணா.
வாங்க அடுத்தது போகலாம்.
இந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மனோரஞ்சிதம் பூ வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து பார்த்தீங்கன்னா ரேராக இருக்கிறதா நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
ம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு நிறையவே இருக்கும்.
ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிறையவே இருக்குது பாருங்கள்.
மனோரஞ்ச பிளான்ட்டை பொறுத்தவரைக்கும் சைஸை பாருங்களேன். பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை அடி டு மூணு அடி இருக்கும். இது வந்து நல்ல வாசனை, சூப்பராக வாசனை வரும். நல்லா பார்த்தீங்கன்னா நாலு விரல மாதிரி கிளிப் கிளிப்பாக வரும்.
ம்.
நல்லா சூப்பராக வாசனை வரும். கிட்டத்தட்ட எவ்வளோ நாளில் பூ வரும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆனால் பூ வந்துடும். ஓகே. ஆனால் உங்களுக்கு பார்க்கும்போது சீத்தாப்பழம் இலை மாதிரியே தெரியும்.
ஸோ செடியோட சைஸ் பார்த்தாலே தெரியும். ஆ
நிறைய பேர் பார்ப்பாங்க, என்ன தம்பி சீத்தாப்பழம் செடியான்னு கேட்பாங்க. இது சீத்தாப்பழம் இல்லை, மனோரஞ்சிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, நல்ல வாசனை.
ஓகேண்ணா.
மேக்ஸிமம் கோயில் சாமிக்கு எல்லோரும் வச்சுருப்பாங்க. சிவன் கோயில் வச்சுருப்பாங்க, நிறைய கோயில் வச்சுருப்பாங்க. செடியோட எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய செடி இருக்குன்னு உங்களுக்கு. ஓகேங்களா? நல்லா ஒரு பெரிய பெரிய செடியவே இந்த மனோரஞ்சித பூ கிடைக்கும்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வெரைட்டிஸ்லாம் வந்துருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா செண்பக பூ செடியெலாம் இருக்குது, அதெல்லாம் காட்டுறாங்க. இந்த மனோரஞ்சித பிளான்ட் யாருக்குன்னா வேணும்னா வாங்கிக்கலாம். கோயிலானும் வச்சுக்கலாம், வீட்டு மேலே வச்சுக்கலாம். நிறைய பேர் இது வச்சா பாம்புலாம் வருமானு கேட்பாங்க. ஓகேங்களா? அது பாட்டுக்கு அது வேலையை செய்யுங்க, நம்ம வேலையை நாம் செஞ்சால் போதும்.
ஓகே
ஏன்னா அதாவது வந்து தான் போகும். ஓகேங்களா? இது மனோரஞ்சித பிளான்ட் பொறுத்த நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது காயும் கொத்து கொத்தா வைக்கும். அந்த பூவும் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் வைக்கும். ஓகே, வாங்க அடுத்தது போகலாம்.
ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா குண்டுமல்லி தோட்டத்தில் வைக்கிறாங்களே விவசாயிங்கள்லாம், நம்ம நார்மல் குண்டுமல்லி.
ஓகேண்ணா. இந்த நார்மலாக இருக்கிற குண்டு மல்லி தானே?
ஓகே. ஆனால் வீட்டான தோட்டத்தில் வைப்பாங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அந்த நிறைய பேர் ராமேஸ்வர குண்டுமல்லி ராமேஸ்வர குண்டுமல்லின்னு கேட்பாங்க.
இப்போலாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட செடியவே கிடைக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அடி இருக்கும். பூ எல்லாமே சின்ன சின்ன பூக்களோடய கிடைக்கும்.
ம். ஸோ அப்படியே
தொட்டியில் வைக்கிறதா வச்சுக்கலாம், நல்லா வாசனையே வரும். குண்டு மல்லியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். லேடிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து குண்டு மல்லினாவே எல்லோரும் வாங்கி வாங்குவாங்க.
ஓகே.
ஏன்னா செடிகளை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, தோட்டத்துக்காவது இல்லை வீட்டு யூஸ்க்காவது ஒரு சின்ன தொட்டியில் வச்சா வளருமான்னு கேட்பாங்க. சின்ன தொட்டிலே நீங்கள் வச்சிங்கன்னா போகிறோம், நல்லா புது டைப்பில் நிறைய மொட்டுக்கள் வருங்க. பார்க்கும்போது சரி சின்ன சின்ன செடியே எவ்வளோ மொட்டுகள் இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இதில் மொட்டு இருக்குது பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன மொட்டுகள் நல்லா அரும்பு விட்டு இருக்கும். நல்லாவே மேக்ஸிமம் நிறையா கட் பண்ணி விட விட நிறைய மொட்டுகள் வரும். இந்த குண்டு மல்லியை பொறுத்த வரைக்கும் தோட்டத்துக்கு ஒரு குண்டு மல்லி உங்களுக்கு ஆயிரம் செடி வேணாலும் ரெண்டாயிரம் செடி வேணாலும் நமக்கு கிடைக்கும். விவசாயிகளாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக கூட வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா, வாங்க அடுத்தது போகலாம்.
அண்ணா இப்போது இது என்னண்ணா வெரைட்டி? இது வந்து பார்த்திங்கன்னா குண்டு மல்லியிலே பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது.
ஆமாம், இது வந்து ரெண்டு அடுக்கு மல்லி.
ரெண்டு அடுக்கு மல்லி. ஆ ஆமாம், ஏன்னா பார்த்தீங்கன்னா மல்லி உள்ள இன்னொன்று அந்த மாதிரியே இருக்குது.
ரெண்டு அடுக்கு மல்லி. ஏன்னா லேயரை பார்த்தீங்கன்னா ரெண்டு, ஆ இது அதான் ரெண்டு அடுக்காக வர்றது. பூக்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், மொட்டோட சைஸு நல்லா பெருசாகவே இருக்கும், குண்டாக இருக்கும். ஓகேங்களா, நாங்கள் பார்க்கும்போது இது டபுள் லேயர் இருக்குது பார்க்கும்போது, ஒரு லேயராக அதுக்கு மேலே ஒரு லேயர், ரெண்டு லேயர்.
ம். ம் ஆமாண்ணா.
ஓகேங்களா, இந்த மாதிரி வந்து மூணு லேயரு, அஞ்சு லேயரு இந்த மாதிரிலாம் இருக்குது பூக்கள்லேயே. பாரு அந்த ஒரு பூ எடுங்க பாருங்க, அங்கே ஒரு பூ, அது வந்து இருவாச்சி மல்லி.
ம். ஆ.
இந்த பூவுக்கும் அதுக்கும் பாருங்கள் டிஃப்ரெண்ட் பார்த்தாவே நல்லாவே தெரியும்.
ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும் பூக்குள்ளே இன்னொரு பூ அந்த மாதிரியே.
இது வந்து ஸ்டெப் ஸ்டெப்பாக அப்படியே மூணு அடுக்காக வருது பாருங்கள், தெரியுதுங்களா?
ம். இங்கே பாருங்க.
ஒல்லாந்து இன்னொன்று முளைச்சி வர மாதிரி, இப்போ படிக்கட்டு மாதிரி ஸ்டெப் ஸ்டெப்பாக வரும் அது. இது பேர் இருவாச்சி மல்லி, இது பேர் வந்து ரெண்டு அடுக்கு மல்லின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, இந்த மாதிரி இந்த மாதிரி ரகம்லாம் நிறைய ரகம் நம்மக்கிட்ட குண்டு மல்லிலாம் இருக்குது. ஏன்னா இது மாதிரி பார்த்தீங்கன்னா பத்து அடுக்கு மல்லி இருக்குது, ரோஜா மல்லி இந்த மாதிரி இருக்குது. இந்த செடிகள் எல்லாமே அந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். உங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சு நிறைய செடிகள் எல்லாமே பூ உடைக்குது. ஒரு அடிக்கு மேலே இருக்க செடி எல்லாமே. இதெல்லாம் வீட்டு யூஸ்க்கு மொட்டை மாடியில் வைக்கிறவங்க வச்சுக்கலாம், வீட்டு அழகாக வச்சுக்கிறாங்க, இல்லை சாமிக்கு வைக்கிறவங்க அப்படிலாம் வச்சு வாங்கிக்கிறாங்க.
ஓகேண்ணா.
நிறைய பூ பூ கட் பண்ணி விட விட இல்லை எந்த மாதிரிலாம் பராமரிப்புனா ஆட்டெரு மாட்டெரு போட்டாவே போதும்.
ம்.
நார்மலாக உங்களுக்கு வந்து பூக்கள் வச்சிடும். கொத்து பாரு, ஒரு கொத்துக்கு இவ்வளோ பூ வைக்கும்.
ஸோ ஓகேண்ணா.
வாங்க அடுத்தது போகலாம்.
இது என்னண்ணா பூ ஒரு மாதிரி நூடுல்ஸ் மாதிரியே இருக்குது.
இது நூடுல்ஸ் மாதிரியே தான். அது பேரே வந்து பார்த்தீங்கன்னா லேங்கி லேங்கி. ஓகேங்களா, ஹைப்ரிட்.
லேங்கி லேங்கியா?
ஆ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்படி பாருங்கள், ஹைப்ரிட் மனோரஞ்சன் சொல்லுவாங்க.
ஆ.
மனோரஞ்சன் மாதிரியே தான் வரும். கிளிப்புக்கு போய் நம்ம விரல எப்படி தொங்குதோ அந்த மாதிரி தொங்கும்.
ஓகே.
ஓகேங்களா, இது மாதிரி ஆறு இது வரும், நல்ல வாசனையே வரும்.
ம்.
மோந்து கூட பாருங்கள், செம்ம வாசனையாக இருக்கும்.
ம். அந்த வாசனை தெரியுது.
அதே மாதிரி வந்து ஊரே மணக்கும் பூன்னு சொல்லலாம். ஏன்னா சாயந்தர நேரத்தில் நீங்கள் செடி வச்சிருந்தா இந்த பக்கம் ஓர சைடு போனீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே செம்ம வாசனையாக இருக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கொத்து கொத்து அங்கே பாருங்கள், செடியிலே சின்ன செடியிலே கிட்டத்தட்ட ஒரு அடி ஒன்றரை அடி தான் இருக்கும்.
ம். ஸோ நீங்கள் பார்க்கலாம் இங்கே.
ஒரு அடி ஒன்றரை அடியிலே நிறைய பூக்கள் வைக்கும். ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு பூக்கள் வர மாதிரி இங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து பச்சை கலரில் இருக்கும், அப்புறம் தான் இந்த கலர் மாறும். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா செடியிலும் அந்த மாதிரி தான் இருக்கும். நிறைய பூ வைக்கும். நிறைய பேர் இது விரும்பி கேட்பாங்க. ஓகே, நம்மகிட்ட வரதாகுது சாமிக்காவது. திருவண்ணாமலை கோயில் இருக்குங்களா, கிரிவலம் போகிற அந்த கோயிலுக்கு நிறைய பேர் இது வாங்கிட்டு போவாங்க அங்கேருந்து.
ம். ஆமாண்ணா.
இதே இந்த வில்வஞ்செடியெலாம் வாங்கிட்டு போவாங்க.
ஓகே ஓகேண்ணா.
இந்த செடிகளை பொறுத்தவரைக்கும் நம்மக்கிட்ட நிறையவே இருக்குது. இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக இந்த மாதிரி தான் பூக்கும். நல்லா தொட்டியில் வச்சுக்கலாங்க, நீங்கள் ஈஸியாக வச்சு வளர்க்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஹைப்ரிட் மனோரஞ்சம்.
ஓகே.
லேங்கி லேங்கி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கனகா கனகான்னு சொல்லுவாங்க. இது இத்தனை பேர் இருக்குது, ஒவ்வொரு ரூலும் ஒரு பேர். ஓகேங்களா, வாங்க அடுத்தது போகலாம்.
ஸோ இந்த வெரைட்டி பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரிஜாதம்.
ம் இது வந்து பார்த்தீங்கன்னா பாரிஜாத பூன்னு சொல்லுவாங்க, தெய்வ லோக செடின்னு சொல்லுவாங்க.
ஸோ நான் சொல்லுங்கண்ணா, நீங்கள் இது
ஓகே, தெய்வ லோகம் பூன்னுவாங்க.
தெய்வ தெய்வலோக செடி.
அந்த ஏன்னா அந்த அளவுக்கு வாசனை வர்றது.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
சாமிக்கு பிடிச்ச பூ, ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூன்னு சொல்லுவாங்க.
ம்
நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணாலும் சரி, இதில் சர்ச் பண்ணாலும் சரி, மேக்ஸிமம் எல்லா கோயிலான எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்க பூ தான். இப்போலாம் இந்த காலத்தில் எல்லாருக்குமே தெரியும் பாரிஜாத பூ வேணும்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ் மாதிரி நல்லா பியூர் ஒயிட்டில் வரும்.
ம்
இதுலேயே வந்து நிறைய மூணு டைப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த இடம் உருண்டையாக வருதா, இன்னொன்று பட்டையை இவ்வளோ பெருசு வரும்.
ஆ ஆமாம்.
மூணு ரகம் இருக்குது. மூணு ரகமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. செடி பார்த்தீங்கன்னா எல்லாமே ஏர் லைர் பிளான்ட். ஓகேங்களா? உங்களுக்கு சீக்கிரமாக கூடிய விரைவில் பூ பூக்கும், நல்ல வாசனை வரும்.
ஓகே
ஓகேங்களா? தொட்டியில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம், சாமிக்கு வச்சுக்கலாம். இந்த செடிகள் அவைலபிள் இருக்குது. பார்க்கும்போது தெரிஞ்சுக்கும் உங்களுக்கு எவ்வளோ செடி வேணால். நே நர்சரிக்கார் யார் வந்தாலும் கொடுக்குறோங்க, இல்லை ஒன்று ரெண்டு செடி வாங்கினாலும் கொடுக்குறாங்க, ஆன்லைனும் கொடுக்குறாங்க செடி. ஓகேங்களா?
ஓகேண்ணா.
இந்த பாரிஜாத பூ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது பூ போகலாம்.
இது என்னண்ணா பூ? இது
இது பேர் தான் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நல் ஆ கிருஷ்ண கமலம் பூன்னுவாங்க.
கிருஷ்ண கமலமா? ஓகே.
இதிலே பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஊதா கலரில் இருக்கும். நல்லா பூ பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டெப் ஸ்டெப் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்க.
ஆ பர்பிளாக நல்லா இருக்கு.
வீட்டு மேலே அழகாக கொடி ஏற்றி விட்டுக்கலாம். ஓகேங்களா? பூவோட அந்த லேயரை பாரு, இந்த ஸ்பைடர் பூச்சி மாதிரியே இருக்கும்.
ஸோ இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஸ்பைடர் பூச்சி மாதிரி சங்கு சக்கரை மாதிரியும் அழகாக இருக்கும்.
ஆ நல்லா இருக்கு.
ஓகேங்களா? எத்தனை லேயர் இருக்கும் பாருங்கள். இது ஒரு லேயரு, இது ஒரு லேயரு, இது ஒரு லேயரு, அதுக்கான ஒரு லேயர்.
ம் ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் இருக்குது பூ, இதுவும் பூ தான்.
அது மயில் மாதிரி மயில் மாதிரி தோகை மாதிரி.
ஸோ இங்கே ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நடுவில் ஒன்று இருக்குது.
ம் பார்க்க ஆ பாருங்கள்.
நடுவுலேயே வேணால் ரெண்டு இருக்குது கிட்டத்தட்ட. இங்கே பாருங்க.
நீங்கள் இதெல்லாம் வந்து ஃபோட்டோவில் தான் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பூ செடி வேணும்னா நமக்கு கிடைக்கும். இது பேர் தான் கிருஷ்ண கமலம். ஏன்னா கிருஷ்ணன்னாவே உங்களுக்கு பிடிச்ச சாமி கிருஷ்ண கமலம், அது கிருஷ்ணனுக்கு பிடிச்ச பூன்னு சொல்லலாம்.
ம்
இது மேக்ஸிமம் கோயிலை வீட்டு முன்னாடியும் இல்லை கோயிலான பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி மாதிரி ஏற்றி விடுவாங்க.
ஓகே ஓகேண்ணா.
வீட்டு முன்னாடி ஏற்றி நல்லா கொடியாக பறந்து போயிடும். நம்ம ஒரு கார் செட்டு வச்சிருக்கோன்னா இந்த பூக்களை ஏற்றினா நல்லா வாசனை வரும்.
ம் ஆ
மோந்து பாரு வாசனை வருது பாரு, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி தான் ஃபேஷன் ஃப்ளவரு, ஃபேஷன் ஃப்ரூட்டு வரும். ஓகேண்ணா? இதே மாதிரி பூ வரும், அது காயும் வரும். அது பேர் ஃபேஷன் ஃப்ரூட். ஓகேங்களா?
ஓகேண்ணா.
இது பேர் கிருஷ்ண கமலம். இது நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வாங்க அடுத்தது போகலாம்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அண்ணன் வந்து செண்பகம் பூவுன்னு சொன்னார். ஸோ அந்த மீனை வந்து மனோரஞ்சிதம் பார்த்தீங்க இல்லையா, அதே மாதிரி தான் இருக்குது.
ம் அது
எனக்கு அந்த மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அதோட இதுலாம் பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்டிஃபாகவே இல்லை. ஆடும்போது வேணால் விரல் மாதிரி ஆடிட்டு இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி இருக்குது, ஆனால் ஸ்டிஃபாக இருக்குது.
இப்போ நல்ல வாசனை வரும்னா இது இந்த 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 பக்கம் வந்தாவே போதும், செம்ம வாசனையாக இருக்குது.
ம் ஆமாம், இந்த சைடு வந்தோடனே நல்லா வாசனை அடிக்க ஆரம்பிச்சதுண்ணா.
எல்லாருமே பிடிச்ச பூ செண்பக பூ. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் யாருன்னா திருப்பதிக்கு போயிருந்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே திருப்பதி போயிருப்பீங்க. திருப்பதி சுற்றியும் பார்த்தீங்கன்னா இந்த பூ மட்டும் தான் இருக்கும், பெரிய பெரிய மரமாகவும் இருக்கும். ஓகேங்களா? அந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா நாட்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டு செடி, ஏன்னா புது ரகம் செடி செண்பகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தா ஒரு தொட்டியில் மொட்டை மாடியில் எனக்கு இடமே இல்லைன்னா நீங்கள் ஒரு பாட்டிலே இதில் வச்சு வளர்த்தீங்கன்னா நல்லாவே போகிறோம். இது எப்படி பராமரிப்புன்னு பார்த்தீங்கன்னா நிழலும் வெயிலும் அடிக்கணும். இப்போ பாதி நேரம் வெயில் அடிக்கணும், பாதி நேரத்துக்கு மேலே நிழல் இருக்கணும்.
ஓ ஓகே.
இல்லைன்னா நிழல் பாதி நேரம் வெயில், அந்த மாதிரி இருந்தால் போதும். இது பார்த்தீங்கன்னா மொட்டோட சைஸ் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். மொட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ
இதோட மொட்டு பெருசாக இருக்குது, மற்ற இது நல்லாவே பெருசாக இருக்குது.
மொட்டு பாரு எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஒரு பூ வந்து இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா. ஓகேங்கன்னா விவசாயிகிட்டேருந்து ஒரு ரூபா எடுக்கிறாங்க.
ம்
நம்ம மார்க்கெட்டில் வாங்கும்போது ரெண்டு ரூபா மூணு ரூபா ஒரு பூ. இந்த மாதிரி தான் நல்லா ஆரஞ்சு கலரில் வரும் ஒரு பூ, நல்ல வாசனை.
ஓகேண்ணா.
இதில் வந்து சென்ட்டு தயாரிக்கிறாங்க, பவுட்ரு தயாரிக்கிறாங்க, எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும்.
ம்
ஓகேங்களா? ஒரு பத்தடி வளருங்க, அஞ்சு அடி டு ஆறு அடி பத்து அடிக்குள்ளே வளரும், நிறைய பூ வைக்கும். ஒவ்வொரு இலைக்கும் ஒரு பூ பார்க்கும்போது தெரியும் பாருங்க. இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு பூ, இங்கே பாருங்க, இந்த செடியிலும் பாருங்க, இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு பூ, இங்கே ஒரு லைனாக ஒவ்வொரு இலைக்கும் ஒரு பூக்கள் காட்டுறது தான் இது.
ம்
ஏன்னா அவ்வளோ பூக்கள் வைக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
பூ பஞ்சமே இருக்காது. செண்பக பூ எல்லாமே கிராஃப்டட் பிளான்ட்டு. பிளான்ட் பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லைங்க, ஃபுல்லாகவே இருக்குது. ஃபுல்லாகவே ஆ அதே தான் எல்லாமே ஹைட்டு பாருங்கள், செடி எல்லாமே அவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு உங்கள் பார்க்க முடியும் பாருங்கள்.
ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுதான். ஸோ உங்களால் பார்க்க முடியும்.
இதுலேயும் எவ்வளோ மொட்டு இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு நாலு ஆறு மொட்டு இருக்கும். நல்லா ஆறு மொட்டு இருக்கும். நல்லா வாசனை வருங்க. இது ஆரஞ்சு கலர் செண்பகம். இதில் நிறைய கலர் இருக்குது ஓகேங்களா. இதில் வந்து ஒயிட் கலர் இருக்குது.
ஓகேண்ணா.
அது ஒயிட் கலர் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது ஓகேங்களா.
ம்.
இந்த செடிகளை பொறுத்த வரைக்கும் செண்பக செடி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. பூவோடு நம்மக்கிட்ட கிடைக்கும். நேரில் வந்து வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைனில் வாங்கிக்கலாம்.
ஸோ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க வீடியோ இது வரைக்கும்.
ம்
ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த mallipu, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காமிச்சிருப்பார். இதுக்கு முன்னாடியும் பார்த்தீங்கன்னா இதை தவிர ரோஜா பூ பல வெரைட்டிஸ் இருக்குது. நூறுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ரோஜா பூ வச்சுருக்காங்க. நம்ம சேனலோட ஃபஸ்ட்டு வீடியோவே அதுதான். ஸோ நீங்கள் வேணும்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா வந்து நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். இண்டூர் வழியில் இருக்குது, இங்கே வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி சொல்லிடுங்கண்ணா.
ஆ நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தருவார். வாட்ஸ்அப் போனீங்கன்னா வாட்ஸ்அப் கேட்லாக்லேயே ப்ரைஸ் எல்லாமே வந்துடும்.
ஓகேண்ணா.
உங்கள் லொக்கேஷன் வேணாலும் நாங்கள் அனுப்பி விட்ருவோங்க. நேரில் வந்து வாங்கினா வாங்கிக்கலாம், இல்லை ஆன்லைன் புக் பண்ணிங்கன்னா நாங்கள் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்பிவிடுவோங்க. நீங்கள் கொரியர் சார்ஜ் அங்கே பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் ஓகேங்களா. நீங்கள் எத்தனை செடி வேணாலும் ஆர்டர் பண்ணலாம். நூறு செடி வேணாலும் ஆர்டர் பண்ணலாம், ஐம்பது செடி வேணாலும் ஆர்டர் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
நாங்கள் நர்சரி கொடுத்துட்டு இருக்கோங்க. நர்சரிக்காரனா பார்த்தோன்னா கூட நர்சரிக்காரன் நம்மகிட்ட வந்து செண்பக செடி கொடுக்குறாங்க. ஹோல்சேலில் தான் எல்லாமே மிகவும் குறைந்த விலையில் தரமான செடியாக இருக்குங்க ஓகேங்களா.
அண்ணா கண்டிப்பாண்ணா.
உங்களுக்கே தெரிஞ்ச எவ்வளோ எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
உங்களுக்கு எவ்வளோ செடி வேணுமோ வந்து வாங்கிட்டு போகலாம் ஓகேங்களா.
ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா வழக்கமாக எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்கு வந்து லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிடுறேன்.
ஸோ மேபி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எதனா அதை பற்றி தேவைப்படலாம், அவங்க வந்து சொல்லாமல் இருக்கலாம். மேபி அவங்களுக்கு வேணும்னா கூட வந்து வாங்கிப்பாங்க.
ம்
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள்.
ஏன்னா பிளான்ஸ் அவர் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
இதோட வந்து முடிச்சுக்கிறேங்க. Bye bye.
So thanks for வாட்சிங் this video.